ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அஃபிஷியலாகவே நியூஸ் கிளிப் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு குட் நியூஸும் இருக்குது, ஒரு பேட் நியூஸும் இருக்குது. குட் நியூஸ் என்னன்றது உங்களுக்கு உடனே சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை அளிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அதே போலவே பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பேட் நியூஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்கிறேன். அண்ட் அதை பார்க்கறது முன்னாடி டக்குன்னு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய எல்லா அப்டேட்ஸும் உடனுக்குடன் வந்து சேரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க பசங்களா. ஸோ அப்போ தான் உங்களுக்கான எல்லா அப்டேட்ஸும் உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரமாக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை பெய்து கொண்டுட்டு இருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதால் ஸோ நேற்று முந்தின நாளுக்கெல்லாம் மழை பெய்துட்டு இருந்தது. அதே போல் தான் அக்டோபர் 28ஆம் தேதி வரைக்குமே கனமழை இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை அக்டோபர் 24ஆம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா 14 மாவட்டங்களுக்கு மேலாக கனமழை இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மழை வந்து இன்றிலிருந்தே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத வந்து உங்களுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா 14 மாவட்டங்களுக்கும் மேலாக கனமழை இருக்கும் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த 14 மாவட்டங்கள்லேருந்து எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு, நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், தருமபுரி மாவட்டங்களையும் கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து இன்றைக்கி தருமபுரி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு விடுமுறை அளிச்சிருந்தாங்க. அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கும் தருமபுரி மாவட்டத்துக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 14 டிஸ்ட்ரிக்கும் மேலே அதிகமாக கனமழை பெய்து கொண்டிருக்கு. அதே போல் நாளைக்கும் உங்களுக்கு இதே மாதிரி 14 மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்கக்கூடிய பட்சத்தில் ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அதிக கனமழை இருக்கக்கூடிய பட்சத்தில் மாவட்ட ஆட்சியாளர்கள் கலந்து ஆலோசித்து அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணது உங்களுக்கு விடுவாங்க. ஸோ இன்றைக்கி தருமபுரிக்கு விடுமுறை இருந்தது போலவே நாளைக்கும் விடுமுறை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 14 மாவட்டங்களுக்கு மேலாக மழை பெய்வதால் அந்த 14 மாவட்டங்களுக்குமே விடுமுறை அளிக்கிறதுக்கு அஃபீஷியலாகவே வந்து பார்த்திங்கன்னா சான்சஸ் இருக்குது. ஸோ நான் அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். நீங்கள் நம்மளோட சேனலை இணைந்திருங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்லையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. விடுமுறை விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படின்றத யோசிக்கிறதை தாண்டி பரவலாக பல மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அளிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பருவமழை தீவிரமடைந்து பெய்து கொண்டிருக்கிறதால இயல்பு வாழ்க்கை எல்லா பகுதிகளுமே பாதிக்கப்படுது. அதனால் எல்லா மாவட்டங்களுமே கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ரெட் அலர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய இந்த திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் பகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கையான கொடுக்கப்பட்டிருக்கு, ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பகுதிகளில் நீங்கள் இருக்கீங்கனாலும் இங்கேயும் கனமழை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக விடுமுறை அளிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தருமபுரி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. நாளைக்கும் தருமபுரி விடுமுறை அளிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே போலவே பல்வேறு மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.